உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியில பிறக்கும்போது சந்தோஷமாக வாழணும், கஷ்டமே இல்லாத வாழ்க்கை வாழணும், நம்ம பணக்காரராக வாழணும், நம்ம நிம்மதியாக இருக்கணும், நம்மளுக்கு எந்த கஷ்டங்களும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சுதான் இந்த வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இந்த வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது அவங்க எதிர்பார்த்த மாற எதுவுமே அவளுக்கு திருப்தியாக நடப்பது இல்லை. ஒருத்தருக்கு கடன் பிரச்சனை, ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகலையேன்னு பிரச்சனை, ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லையான்னு பிரச்சனை, ஒருத்தருக்கு வீடு கட்ட முடியலையேன்னு பிரச்சனை, ஒருத்தருக்கு வீடு கட்டி அந்த வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கும்போது பிரச்சனை, ஒருத்தருக்கு நல்ல வேலை கிடைக்கலையேன்னு பிரச்சனை, ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கலையேன்னு பிரச்சனை. அப்படி வேலை கிடைச்சும் அதுக்குள்ள பிரச்சனையோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், ஏன்டா இந்த வேலைக்கு வந்தோம் அப்படிங்கிற அளவுக்கு பிரச்சனை. ஒருத்தருக்கு ஒரு பிசினஸ் பண்றாங்க, அந்த பிசினஸ்ல நஷ்டமாயிட்டு இருக்குது, இது பிரச்சனை. அப்ப இத்தனை பிரச்சனைகளை சந்திச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி அந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களாப்பட்டது அவங்க தேடி போகக்கூடிய ஒரு அமைதியான இடம் எதுனா கோயில். அந்த கோயில்ல போய் தனக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகளை சொல்லி தனக்குன்னு ஒரு வேண்டுதல் வச்சுக்கிறாங்க. அப்ப எனக்கு கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிற வேண்டுதல் வைக்கிறாங்க. இல்லைன்னா எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படிங்கிற வேண்டுதல் வைக்கிறாங்க. இல்லை எனக்கு வீடு கட்டலைன்னா, வீடு கட்ட முடியலன்னா எனக்கு எப்படியாவது ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற வேண்டுதலை வைக்கிறாங்க. நல்ல தொழில் அமையணும் அப்படிங்கிற வேண்டுதலை வைக்கிறாங்க. இது மாதிரி பார்க்க போனா அவங்களுக்கு என்ன குறைபாடுகள் இருக்குதோ அந்த குறைபாடுகளை வேண்டுதலாக தான் வணங்கக்கூடிய தெய்வத்துக்கிட்ட அந்த வேண்டுதல் வைக்கிறாங்க. அப்ப இந்த வேண்டுதல்களாகப்பட்டது ஒரு சிலருக்கு நடக்குது. வேலை இல்லைன்னா ஒருத்தருக்கு வேலை கிடைச்சிருது, சந்தோஷம். கல்யாணம் ஆகலைன்னா ஒருத்தருக்கு கல்யாணம் ஆயிருது, சந்தோஷம். குழந்தை பாக்கியம் இல்லைன்னா ஒருத்தருக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைச்சிருது, சந்தோஷம். ஆனா ஒரு சிலருக்கு ஆகப்பட்டது கல்யாணம் ஆகலைன்னு வேண்டிட்டு போய் 3 வருஷமாயி 5 வருஷமாயும் கல்யாணம் ஆகிறது இல்லை. ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி வேண்டிட்டு போய் 5 வருஷமானாலும் 7 வருஷமானாலும் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது இல்லை. ஒருத்தருக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு போய் அந்த வேலையும் திருப்தியா கிடைக்கிறது இல்லை. அப்போ ஒருத்தருக்கு பார்க்க போனா வெளிநாடு போகணுங்கிற ஆசை இருக்குது, அதுக்கும் வேண்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு விசா அப்ளை பண்ணாங்க, அது எல்லாமே பண்ணுனாங்க, ஆனா அந்த வேலை கிடைக்கல.
அப்ப இப்படி வந்து ஒரு சிலருக்கு இந்த வேண்டுதல் பிரகாரம் எல்லாமே நடக்குது, ஒரு சிலருக்கு அப்படி இந்த வேண்டுதல் பண்ணியுமே எதுவுமே நடக்கிறது இல்லை. அப்ப இதனால வந்து சாமி இல்லையா? அப்ப வந்து வேண்டுதல் பண்ணி நடந்துருச்சுன்னா சாமி இருக்குது, அந்த வேண்டுதல் பண்ணி நம்மளுக்கு நடக்கலைன்னா சாமி இல்லை. அப்ப அந்த வேண்டுதல் பண்ணி கிடைச்சவங்க சாமி இருக்குதுன்னு கும்பிடுறாங்க. அந்த வேண்டுதல் பண்ணி எதுவுமே நடக்காதவங்க விரக்தியாகி தெய்வம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிற சந்தேகத்துல ஒரு குழப்பத்தோட ஒரு கோயிலுக்கே போகாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இது வந்து பார்க்க போனா அவர்களுடைய கரும வினை. இப்ப வந்து ஒரு வேண்டுதல் பண்றாங்கன்னா அது கண்டிப்பா நடக்கணும். அது நடக்க வேண்டிய காலகட்டத்தை மீறி அது நடக்காமல் காலம் தாழ்த்தி போயிட்டே இருக்குதுன்னா அவங்க அவங்களுடைய முற்பிறவில செய்த வினைகள், அந்த கரும வினைகளால தான் அவங்களுக்கு வந்து இந்த பிறப்புல அவங்க கஷ்டப்படணும். அவங்களுக்கு கல்யாணமே ஆகக்கூடாது, இல்லை கல்யாணமான குழந்தை பாக்கியம் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடாது, இல்லை நல்ல பிசினஸ் பண்ணி நல்ல நிலைமைக்கு வரக்கூடாது, ஒரு சொந்த வீடு கட்டி இருக்கக்கூடாது, இப்படிங்கிறது அவங்களுடைய கர்ம வினைகள். அப்ப நம்ம கோயிலுக்கு போய் ஒரு வேண்டுதல் பண்றோம்னா கொஞ்சம் பொறுமையாகவும் இருக்கணும். அந்த பொறுமையை கடைபிடிக்க முடியலன்னா கண்டிப்பா கஷ்டம்தான். அந்த கர்ம வினைகள் இருந்தாலும் நீங்க வந்து வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியறதில்லை. அப்ப இதற்கு வந்து ஒரே ஒரு பரிகாரம் என்னன்னா விநாயகர். அப்ப அந்த விநாயகரை நீங்க இந்த விநாயகர் கோயிலுக்கு போயோ இல்லை அந்த உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த விநாயகர் படத்துக்கு அந்த போட்டோவை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுட்டு அந்த போட்டோவுக்கு வந்து பார்க்க போனா அருகம்புல் வச்சு அதுக்கு தீபம் ஏற்றணும். அந்த தீபத்துக்கு வந்து இப்போ நாட்டு மருந்து கடையில போய் கேட்டீங்கன்னா வெட்டி வேர். அப்ப அந்த வெட்டி வேர் வந்து நிறைய கொடுப்பாங்க. அதுல கொஞ்சமா கட் பண்ணி அந்த திரி கூட ஜாயின் பண்ணி சுத்திக்கணும். சுத்திட்டு அதுல விளக்கு போடுங்க. அதுல விளக்கு போட்டு வந்தால் உங்களுக்கு தீராத வினைகள் இருந்தாலும் தீரும், பல வருட பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். உங்களுக்கு வந்து 20 வருஷம் 30 வருஷமா நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், எனக்கு சோதனை மேல் சோதனை, எனக்கு வாழ்க்கையே வந்து பார்க்க போனா நரகமா இருக்குது, இந்த நரகத்திலிருந்து நான் விடுதலை அடையணும், என்னுடைய கரும வினைகள் தீரணும், என்னுடைய சாபத்தீடு தீரணும், நான் சாபத்திலிருந்து வெளியில வரணும் அப்படின்னு நினைச்சா இந்த வெட்டி வேர் கண்டிப்பாக வேலை செய்யும்.
அது போக நீங்க விநாயகர் கோயிலுக்கு போறீங்கன்னா அந்த விநாயகர் பகவானுக்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிட்டு அருகம்பில்ல அவங்களுடைய கால் பாதத்துல வைங்க. அந்த தீபத்தை கண்டிப்பா அந்த விநாயகருக்கு போடுங்க. வீட்டுல செய்யற மாதிரி இருந்தா நீங்க அந்த விநாயகருக்கு தண்ணி ஊற்ற முடியாது, போட்டா வச்சிருப்பீங்க. அப்ப அந்த அருகம்புல்ல வச்சு அந்த வெட்டி வேரை வச்சு அந்த வெட்டி வேரை வந்து பக்கம் திரிகோடு ஜாயின் பண்ணி அதை போட்டுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய மன வேதனைகள், உங்களுக்கு இறுக்கமான சூழ்நிலைகள், இது எல்லாத்திலிருந்தும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அந்த விநாயக பகவான் கண்டிப்பாக மாற்றி கொடுப்பார். அதற்கு காரணமாகப்பட்ட அந்த வெட்டி வேர்ல போடக்கூடிய விளக்கு தான். அப்ப அந்த விளக்கு போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆத்ம சாந்தி கிடைக்கும், ஒரு திருப்தி கிடைக்கும், ஒரு மன நிம்மதி கிடைக்கும், ஒரு மன சந்தோஷம் கிடைக்கும். அப்ப இதை செஞ்சுட்டு வரும்போது உங்களுடைய கஷ்டங்களாகப்பட்டது படிப்படியாக குறையும். கடன் இருக்குதா, அந்த கடன் தீருவதற்குண்டான வழி பிறக்கும். இப்ப கல்யாணம் ஆகலையா, இந்த வெட்டி வேர்ல கண்டிப்பா அந்த விளக்கு போட்டுவாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வரன் வரும். அதுல ஏதாவது ஒரு வரன் ஆகப்பட்டது நம்மளுக்கு அமையும். அப்ப இந்த வெட்டி வேர்ல நான் தீபம் போட்டேன், எனக்கு வந்து என்னுடைய வேதனைகள் தீர்ந்துச்சு, என்னுடைய சோதனைகள் தீர்ந்துச்சு அப்படின்னு அந்த விநாயகர்கிட்டயே நீங்க கும்பிட்டு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு இந்த வெட்டி வேர்ல போடக்கூடிய தீபத்துக்கு அவ்வளவு மகிமை இருக்குது, அவ்வளவு சக்தி இருக்குது. அந்த விநாயகரை முழுசா மனதார நம்பி வேண்டி விரும்பி அந்த விளக்கு போட்டுவாங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அப்ப உங்களுடைய கஷ்டங்கள் எந்த விதமான கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தெய்வத்தை அந்த விநாயகரை மனம் உருகி அந்த விளக்கு போட்டுவாங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. இதுல இருந்து கண்டிப்பா உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும், உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய அந்த தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமா இருக்குதா பாதகமா இருக்குதான்னு பாருங்க. அதை பார்த்துட்டு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.